அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச விவகாரங்களுக்கான பிரதி அமைச்சர் இன்று பிற்பகல் நாட்டிற்கு வருகை. ஈரான் ஜனாதிபதி நாளை இலங்கைக்கு விஜயம். யால சரணாலயத்தில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை. மொரகஹாயன போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழப்பு.
அவை எமது தலைப்பு செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மொரகாகேனையில் இன்று அதிகாலை போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்து முச்சக்கர வண்டி மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மீகொடை பெருக்கட்டிய சந்தியில் இன்று அதிகாலை ஒன்று ஐம்பது அளவில் போலீஸ் வீதி தடையொன்றில் முச்சக்கர வண்டியை சோதனையிடுவதற்காக நிறுத்த முயற்சித்த சந்தர்ப்பத்தில் அந்த முச்சக்கர வண்டியில் இருந்த நபர்கள் போலீசார் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுவிட்டு மொரகஹாயன பகுதிக்கு தப்பிச் சென்றதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து மொரகஹாயன போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய விசாரணைகளுக்காக அங்கு வந்த கொழும்பு தெற்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் அந்த முச்சக்கர வண்டியை நிறுத்த முயற்சித்த சந்தர்ப்பத்திலும் முச்சக்கர வண்டி கட்டளையை மீறி பயணித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதன்போது முரகாயன மீபே வீதியில் உள்ள டயர் தொழிற்சாலை ஒன்றுக்கு அருகில் வைத்து கொழும்பு தெற்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளினால் அந்த முச்சக்கர வண்டி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த இருவர் ஹொரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். முச்சக்கர வண்டியில் இருந்த மற்றொருவர் இதன்போது தப்பிச் சென்றுள்ளார். தனமல் விலவைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய ஒருவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் ராணுவத்திலிருந்து தப்பியோடிய சிப்பாய் எனவும் குற்றவாளிகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த நாற்பத்தி இரண்டு வயதான மற்றொரு சந்தேக நபரும் தனமல்வில பகுதியைச் சேர்ந்தவராவார். தடுப்பு காவலில் இருந்த அவர் பிணையில் வந்துள்ளதுடன் அவர் இதற்கு முன்னர் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடையவர் எனவும் தெரியவந்துள்ளது.
சித்ரா பௌர்ணமி தினம் இன்றாகும்.
மனிதர்களின் பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து அதற்கேற்றாற்போல் அவர்களின் இறப்பையும் அதன் பின் சொர்க்கம் நரகம் ஆகியவற்றையும் நிர்ணயிக்கும் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் சித்ரா பௌர்ணமி போற்றப்படுகின்றது. இந்நாளில் தாயை இழந்தவர்கள் விரதமிருந்து அவர்களின் ஆத்ம விமோசனத்துக்காக பிதுர் தர்ப்பணம் செய்வது சிறப்புக்குரிய விடயமாகும். இந்நாளில் கோயில்களிலும் ஏனைய புனித இடங்களிலும் சித்திரகுப்தனார் கதை படித்து கஞ்சி காய்ச்சி எல்லோருக்கும் கஞ்சி வழங்குவது வழமையான நிகழ்வாகும்.
அஸ்வினி முதல் ரேவதி வரையான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினான்காவதாக வரும் சித்திரை நட்சத்திரம் அம்மனுக்குரிய சிறப்பு நட்சத்திரமாக அமைகின்றது. மாதந்தோறும் வரும் சித்திரை நட்சத்திர தினங்களில் சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்துடன் கூடி வரும் சித்திரை நட்சத்திர தினம் சித்ரா பௌர்ணமி என்று சிறப்பித்து கூறப்படுகின்றது.
உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் கோலாகலமாக இன்று நடைபெற்றது. அழகர் கோவிலில் உள்ள ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவிலில் கடந்த பத்தொன்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் விழா ஆரம்பமானது. நேற்று நள்ளிரவு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயிலில் திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆண்டார் சூடிய மாலை அணிந்து வெட்டிவேர் சப்பரத்திலும் ஆயிரம் பொன் சப்பரத்திலும் கள்ளழகர் எழுந்தருளினார். இதனையடுத்து தல்லாக்குளம் கருப்பணசுவாமி கோயிலிலிருந்து தங்க குதிரையில் எழுந்தருளி வைகை ஆற்றை நோக்கி புறப்பட்டார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆடிப்பாடி பக்தி பூர்வமாக ஸ்ரீ கள்ளழகரை வரவேற்றனர். பக்தர்களின் கோவிந்தா கோஷத்துக்கு மத்தியில் பச்சை பட்டுடுத்திய கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புத்த பகவான் இரண்டாவது தடவையாக இலங்கைக்கு வருகை தந்த வரலாற்று நிகழ்வு இடம்பெற்ற பக்பூரணை தினம் இன்றாகும்.
ஞானம் பெற்ற ஐந்தாவது ஆண்டில் புத்த பெருமான் செவத் நகரிலுள்ள ஜேதவனாராமையில் தங்கி பின்னர் இரண்டாவது முறையாக இலங்கைக்கு விஜயம் செய்தார். சூலோதர மற்றும் மகோதர ஆகிய நாக அரசர்களுக்கிடையில் சிம்மாசனம் தொடர்பில் ஏற்பட்ட பிணக்கினை தீர்த்து வைப்பதற்காக இத்தகைய ஒரு பௌர்ணமி தினத்தில் புத்த பகவான் இலங்கையின் நைனாதீவுக்கு வந்து தர்ம போதனை செய்ததாக பௌத்த வரலாறு கூறுகின்றது. சிரசா நமாமி பூரணி நிகழ்வு வரலாற்று சிறப்புமிக்க நைனாதீவு நாகதீப ரஜமகா விகாரையில் இன்று நடைபெற்றது. நாகதீப விகாரைக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் ஏற்பாடு செய்துள்ள வழிபாடுகளில் கலந்து கொள்ள முடியும். இலங்கை கடற்படையின் அனுசரணையுடன் இன்றைய பூரணை தின நிகழ்வு நடைபெறுகின்றது. அஷ்டசீல அனுஷ்டானத்தின் பின்னர் சிரசா நமாமி பூரணை தின நிகழ்வு இன்று காலை ஆரம்பமானது.
ආභාජන මුත්තමං.
நாகதீப ரஜமகா விகாரையின் வரலாற்று ரீதியான சிறப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதன் பின்னர் பலபோவே விமலகித்தி திஸ்ஸ தேரரின் தலைமையில் சிரச தம்சர பூரணி நிகழ்வு நடைபெற்றது. இளைஞர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வு உள்ளிட்ட பல நிகழ்வுகளும் இதன்போது நடைபெற்றன. நாகதீப விகாரையின் விகாராதிபதியும் வடமாகாண பிரதம சங்க நாயக்கர் நவதகல பதுமகித்தி திஸ்ஸ நாயக்க தேரரின் வழிகாட்டலின் பேரில் இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வரலாற்று சிறப்புமிக்க நாகதீப ரஜமகா விகாரையில் இன்று காலை மைத்ரி போசாத் சிலை சிரசா நமாமி பூரணி தின நிகழ்வில் திறந்து வைக்கப்பட்டது. நாகதீப விகாராதிபதியும் வடமாகாண பிரதம சங்க நாயக்கருமான நவதகல பதுமகித்தி திஸ்ஸ தேரரின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த நிகழ்வு நடைபெற்றது. கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா மற்றும் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியல் உள்ளிட்டவர்கள் இதன்போது இணைந்திருந்தனர்.
අවදියේ නිරූපණය කරන බෝසත් ප්‍රතිමා මහත්මයා වයිස් අද්මිරාල් නාවික හමුදාධිපතිතුමන් අතින් ඒ සත් කටයුතු සිද්ධ වෙනවා. ප්‍රථමයෙන්ම පුෂ්ප පූජාව බෝසත් ප්‍රතිමාව වෙත පිළිගන්වන අවස්ථාවයි සාදුනාදයක්
புத்த பகவானின் இலங்கைக்கான இரண்டாவது விஜயத்தை சித்தரிக்கும் ஓவியமும் இதன்போது திறந்து வைக்கப்பட்டது.
අපි සනිටුහන් කරන්නේ. මෙය පිරිත් සජ්ජායනා මැද්දේ ගෞරවනීය මහා සංඝරත්නය මාගේ බුදු පියාණන් වහන්සේ සමවත් සුවයෙන් ධර්ම දේශනා කරන ආකාරයෙන් අදවන් දවසක සිද්ධ වූ ඒ සුවිශේෂ කාර්යභාරය අනුව තමයි ඒ කටයුතු සිද්ධ වන්නේ.
මාධ්‍ය ජාලයට වගකීමක් තියෙනවා අපේ රටේ පිවිතුරු බුදු ධර්මය ආරක්ෂා කිරීම. අපි දන්නවා මේ දවස්වල අපේ බුදු ධර්මයට යම් තර්ජන විවිධ විදියට ඉස්සර නම් ආවේ අස්ත්‍ර දැන් ආධ්‍යාත්මිකව අපේ රත්තරන් ධර්මය වෙනස් කරන්න, විනාශ කරන්න විදේශ ආක්‍රමණ වෙන වෙන විදි වලට එනවා.
எமது நாட்டின் புத்த தர்மத்தை பாதுகாப்பதற்கு சிரச ஊடகத்திற்கு பொறுப்புண்டுள்ளது. எமக்கு தெரியும், இந்த நாட்களில் எமது புத்த தர்மத்திற்கு சில அச்சுறுத்தல்கள் பல்வேறு வகையில் உள்ளன. முன்னர் ஆயுதங்களை ஏந்தி ஏற்பட்டது. தற்போது ஆன்மீக ரீதியாக எமது தர்மத்தை மாற்றுவதற்காக, அழிப்பதற்காக சர்வதேச ஆக்கிரமிப்பு வெவ்வேறு விதங்களில் வருகிறது.
ඒ නිසා සිරසට සිද්ධ වෙලා තියෙනවා රට ජනතාවත් සමග එක් වෙලා මේ ධර්මය ආරක්ෂා. ඒ නිසාම තමයි අපේ සිරසේ කාර්යයන් සියලු දෙනා ඉතාමත්ම කටුක වැඩක් ඇත්තටම කාර්යය.
எனவே சிரசவுக்கு நாட்டு மக்களுடன் இணைந்து இந்த தர்மத்தை பாதுகாக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. இதனாலேயே சிரச ஊழியர் குழாம் இந்த கடினமான வேலையை செய்துள்ளனர்.
නමුත් ගොඩක් මහන්සි වෙලා රට පුරා තැනකට මෙවැනි ආකාරයේ පොය දවස සමරන්නේ ඒ ධර්මය ආරක්ෂා කිරීමේ ප්‍රයත්නයක් හැටියටම තමයි.
மிக பாடுபட்டு நாம் நாடு முழுவதும் சென்று அந்த தர்மத்தை பாதுகாக்கும் முகமாக பூரணை தினத்தை அனுஷ்டிக்கின்றோம். இதன்போது விசேடமாக இலங்கை கடற்படையை நினைவுபடுத்த வேண்டும்.
මෙතනදී අපි විශේෂයෙන් මතක් කරන්න ඕන ශ්‍රී ලංකා නාවික හමුදාව.
கடற்படை தளபதி மற்றும் அனைத்து அதிகாரிகளும் இந்த விடயத்தில் மாத்திரமல்லாது, உதாரணமாக கம்மத்தவை எடுத்துக்கொண்டால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இலங்கை கடற்படை சகோதரத்துவத்துடன் எம்முடன் இருந்துள்ளது.
හමුදාපති ඔහුගේ නායකත්වය සහ ඒ සියලු නිලධාරීන් අපිට මෙවැනි කර්තව්‍යයන් ඉටු පමණක් නෙමෙයි. උදාහරණයකට ගම්මැද්ද ගත්තොත් හැම අවස්ථාවකදීම ශ්‍රී ලංකා නාවික හමුදාව සහෝදරයන් හැටියට අපිත් සමග සිටගෙන තියෙනවා.
இது தொடர்பில் நாம் பெருமை அடைகின்றோம். இவ்வாறு இலங்கையில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் சென்று எமது கிராமங்களில் சேவை செய்யும் தேரர்களுக்கும் மக்களுக்கும் சிரசவின் பாதுகாப்பை வழங்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඉතින් අපි ගොඩාක් ආඩම්බර වෙනවා මේ පිළිබඳව. බලාපොරොත්තු වෙනවා මෙවැනි ආකාරයෙන් ලංකාවේ හැම ප්‍රදේශයකටම ගොස් අපේ ගම්වල සේවය කරන අපගේ ස්වාමීන් වහන්සේලා, හාමුදුරුවන් වරුන්, ඒ වගේම ඒ ජනතාවට සිරසේ ආරක්ෂාව ලබා දෙන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி இன்று காலை லாகூர் நகருக்கு சென்றிருந்தார்.
பஞ்சாப் மாநிலத்தின் முதலமைச்சர் மரியம் நவாஸ் மற்றும் மாநில அமைச்சர்கள் ஈரான் ஜனாதிபதியை வரவேற்றனர். லாகூர் நகருக்கு வருகை தந்திருந்த ஈரான் ஜனாதிபதி இதன்போது வரலாற்று சிறப்புமிக்க சில பகுதிகளுக்கு செல்லவுள்ளார். அவர் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபையும் சந்தித்தார். இரு நாடுகளுக்கிடையிலான பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ரீதியிலான ஆதரவு மற்றும் வளர்ச்சிக்கான இணக்கப்பாடு இரு தலைவர்களுக்கும் இடையில் எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இரு நாடுகளுக்கும் இடையில் எட்டு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. பயங்கரவாதத்துக்கு எதிராக இருதரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளதாக இதன்போது கூறப்பட்டுள்ளது. இதனிடையே ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி நாளை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி தெரிவித்தார். உமா ஓய திட்டத்தை திறந்து வைப்பதற்காக அவர் இங்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார்.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் சன் ஹயன் இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு அவர் நாட்டுக்கு வருகை தருவதாக தினகரன் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகளை அவர் சந்தித்து கலந்துரையாடவுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் யாழ சரணாலயத்தில் ஐந்து நாட்கள் விசேட சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டது. யுக்திய சுற்றி வளைப்பொன்று இந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் புத்தள, சீமலாண்டுவ மற்றும் பசறை ஆகிய முகாம்களில் உள்ள அதிகாரிகளுடன் இணைந்து குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சீட்டாப்படை அதிகாரிகளும் இந்த நடவடிக்கையுடன் இணைந்திருந்தனர். மறைந்திருக்கும் குற்றவாளிகள், சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள், சட்டவிரோத துப்பாக்கிகள் மற்றும் வேட்டையாடுபவர்களை தேடி இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நடவடிக்கைக்கு அதிநவீன ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டன. இதன்போது மூவர் கைது செய்யப்பட்டதாக விசேட அதிரடிப்படை தெரிவித்தது. இதனை தவிர மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் கஞ்சா செடிகள், ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி, உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் முப்பது கிலோகிராம் கஞ்சா ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன. ரயில்வே பொது முகாமையாளர் H M K W Bandara திடீர் சுகவீனம் காரணமாக காலமானார். அன்னார் தனது ஐம்பத்தி எட்டாவது வயதில் காலமானார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் நடைபெறும் தினம் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படவுள்ளது. விளம்பர இடைவேளைகளின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சகலதும் விலை அதிகரிக்கும் இக்காலத்தில் உயர்ந்த வட்டியை வழங்கும் சேமிப்பு கணக்கு எஸ்எம்ஐபி மேக்ஸ் சேவர். சேமிக்கும் அனைவருக்கும் ஒன்பது வீதம் வரை அதி உயர் வட்டி. மேலதிக தகவல்கள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு ஊடாக அல்லது அருகிலுள்ள எஸ்எம்ஐபி கிளையிலிருந்து.
செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார்? முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க இது தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
දේශපාලඥයෝ නායකයෝ අතර වෙනසක් තියෙනවා. හැම එක්කෙනාම
அரசியல்வாதிகளுக்கும் தலைவர்களுக்கும் இடையில் வேறுபாடுகள் உள்ளன. அனைவரும் அரசியல்வாதிகள், ஆனாலும் அனைவராலும் தலைவராக முடியாது. தலைவர் என்பவர் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய புத்தாக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். சவால்கள் ஏற்படும் போது யார் அதனை ஏற்றுக்கொள்வது? சவால்களை ஏற்றுக்கொள்பவர்களை தலைவர்கள். இருபத்தி நான்கு மாதங்களுக்கு முன்னர் வருஷ யுகம் மற்றும் அரசியல் சரிந்திருந்த காலம் இன்று ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் கீழ் முன்னோக்கி செல்கின்றது. எதிர்காலத்தில் பெரிதாக பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை என நான் நினைக்கின்றேன். இந்த சிறிய இலங்கையை உலகத்துடன் இணைக்க வேண்டும். அவ்வாறான இயலுமை கொண்டவர்களையே எதிர்பார்க்கின்றனர்.
හැකියාවක් තියෙන පුද්ගලයන් තමයි අද බලන්නේ.
அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவாரா?
අපි
நாம் கட்சி சார்பற்ற பொது வேட்பாளராக நாம் அனைவரை முன்னிறுத்துவோம் என்ற நம்பிக்கையுடன் செயற்படுகின்றோம். இன்னும் சில நாட்களில் அதற்கான பதில் முழுமையாக கிடைக்கும்.
අනිවාර්යයක් අංග සම්පූර්ණ ලැබෙනවා.
மாணவர்களுக்கு தரமான அரிசியை உண்ணக் கொடுக்க முடியாத அரசாங்கம் நாட்டை காப்பாற்றும் என்பது வேடிக்கையானது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
පහුගිය කාලේ අපිට ආරංචි වුණා හාල් වගයක් දෙනවයි කියලා දරුවන්ගේ දිවා
கடந்த காலங்களில் மாணவர்களின் மதிய நேர உணவிற்காக அரிசி வழங்கப்படுவதாக செய்திகள் வெளிவந்தாலும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தினால் இந்த அரிசியின் ஒரு பகுதி தரமற்றதெனவும் பூச்சிகள் காணப்படுவதாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தரமான அரிசியை வழங்கி மாணவர்களுக்கு உணவளிக்க முடியாத அரசாங்கம் நாட்டை கட்டியெழுப்பும் என்பது வேடிக்கையாகும். இந்த நாட்டில் இடம்பெறும் அனைத்தும் தரமானதாக இருக்க வேண்டும் என்பதுடன் மாணவர்களுக்கு மதிய நேர உணவாக பூச்சிகள் உள்ள அரிசியை வழங்குவது நீதியற்ற அநியாய செயற்பாடாகும். இவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக பல்வேறு சதிகளை மேற்கொள்கின்றனர். இவை அனைத்தையும் இவர்கள் தங்களுடைய சுயநலனுக்காகவே செய்கின்றனர்.
තමන්ගේ සුභ සිද්ධිය උදෙසා බලය ලබා ගැනීම.
பிரபஞ்சம் திட்டத்தின் கீழான ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் வேலை திட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் ஹம்பாந்தோட்டை பெலியத்த இகல பெலிகல்ல மகா வித்தியாலயத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை ஒன்று வழங்கப்பட்டது.
கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் வவுனியாவில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இன்று கருத்து தெரிவித்தார்.
அதுல வந்து கடந்த காலங்களில் இருந்த இரண்டு ஜனாதிபதிகளும் இந்த பொரஸ்ட் விடுவிக்கிற சம்பந்தமாக பூரணமான ஒரு கரிசன காட்டல் என்று தான் நான் கூறலாம். ஆனா எமது கௌரவ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் ஒரு ஒன்னு ஒன்றரை வருடத்துக்கு முதல் வவுனியாவில் நடந்த கூட்டத்துல இந்த கோரிக்கையில நான் கேட்ட பொழுது உடனடியாக எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு கெசட் பண்ணப்பட்ட இடங்களை, அதாவது திக் ஃபாரஸ்ட், காடுகளாக இருந்தால் அந்த அதுகளை விட்டுட்டு மற்றதுகளை விடுவிக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கு மாவட்ட ரீதியில வாரியம் செய்து, அதாவது இது வன்னி மாவட்டத்துக்கு மட்டும் உரித்தானது இல்லை, முழு தேசிய ரீதியில இந்த பிரச்சனையை சொல்லி அதற்குரிய ஏற்பாடுகள் நடந்து நான் இன்னும் இரண்டு மாதங்களுக்குள்ள விடுவிக்கிற கா இப்ப விடுவிக்கிற லிஸ்ட் வந்துடுச்சு. ஆனா சரியா அடையாளப்படுத்தி அந்த காணிகளை விடுவித்தால் காணி இல்லாதவங்களுக்கு எல்லோருக்கும், அதேமாதிரி காணி இல்லாதவங்களுக்கு அந்த கிராமங்கள்ல காணி வழங்குற நடவடிக்கை எடுக்கப்படும். சில நேரத்துக்கு அந்த கிராமத்துல காணி இல்லாட்டி உங்களுக்கு அயல் கிராமமோ அடுத்த கிராமமோ குடியிருப்பு காணியும் அதே போல விவசாய காணியும் உங்களுக்கு வழங்குறதுக்குரிய ஏற்பாடுகள் இந்த விடுவிப்புகள் முடிஞ்சதுக்கு பிறகு நடக்கும்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய மேல் வடமேல் சபரகமுவ மத்திய ஊவா மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு வடமத்திய மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் இதன்போது ஏற்படக்கூடிய மின்னல் தாக்கங்கள் உள்ளிட்ட அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஐ பி எல் கிரிக்கெட் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக நேற்று நடைபெற்ற போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஒன்பது விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது.
ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இஷான் கிஷன் ஓட்டமெதனையும் பெறாமலும் ரோஹித் சர்மா ஆறு ஓட்டங்களுடனும் ஆட்டமிழந்தனர். சூரியகுமார் யாதவ் பத்து ஓட்டங்களையே பெற்றிருந்தார்.
Settles and completes a magnificent catch. Not easy to take a catch like that. First wicket down for the Mumbai Indians.
இருப்பினும் ஐந்தாவது விக்கெட்டில் தொன்னூற்று ஒன்பது ஓட்டங்களை பகிர்ந்து அணியை ஸ்திரப்படுத்திய நேஹால் வதேரா நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுடன் வெளியேறினார். திலக் வர்மா அதிகபட்சமாக அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்தார். பின்வரிசை வீரர்களும் பிரகாசிக்காத நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று எழுபத்து ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தது. பந்துவீச்சில் சந்தீப் சர்மா ஐந்து விக்கெட்டுகளையும் ட்ரெண்ட் போல்ட் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். வெற்றி இலக்கை நோக்கி பதினெட்டு ஆடிய ராஜஸ்தான் அணி முதல் விக்கெட்டில் எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பகிர்ந்தது. ஜோஸ் பட்லர் முப்பத்து ஐந்து ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார்.
மறுமுனையில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் சதம் கடந்து அணியின் வெற்றியை உறுதிப்படுத்தினார். அறுபது பந்துகளை எதிர்கொண்ட அவர் ஏழு சிக்சர்கள் ஒன்பது பவுண்டரிகளுடன் நூற்று நான்கு ஓட்டங்களை விளாசினார். அணித்தலைவர் சஞ்சு சாம்சன் முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பதினெட்டு தசம் நான்கு ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து நூற்றி ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.